இங்கே நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களை குறித்து அவருடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்கு வாழ்த்தரங்கத்தில் பங்கேற்று சிறப்புரையாற்றிட பெருமதிப்பிற்குரிய மதிமாறன் அவர்களும், மரியாதைக்குரிய சகோதரி ஈரோடு சத்தியவதி அவர்களும், பெருமதிப்பிற்குரிய சகோதரி நாக நந்தினி அவர்களும் வருகை தந்து வீற்றிருக்கிறார்கள். இன்னமும் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களும், பெருமதிப்பிற்குரிய கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், மாநிலங்களவையின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குழு தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களும் இங்கே நம் முன்னால் உரை நிகழ்த்திடவிருக்கிறார்கள். இந்த ஐவருடைய உரைகளும் சைதை தொகுதிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்றே கருதிட வேண்டும். பல்வேறு வகைகளில் பல்வேறு சிறப்புகளை உடைய இந்த ஐந்து சிறப்பு சொற்பொழிவாளர்களும் ஒரே மேடையில் தங்களுடைய கருத்துக்களை இங்கே எடுத்து எம்ப வருகை தந்திருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி என்பது நம்முடைய இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. மாவட்ட கழகம் நடத்துகிற நிகழ்ச்சியை போல மிக நேர்த்தியாக வடிவமைத்து இந்த நிகழ்ச்சியை இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு முன்தினம் இனிய நண்பர் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள் சைதை தொகுதியில் அரங்கநாதன் சுரங்கப்பாதையில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ஏவா வேல் அவர்களும் அன்பிற்கினிய நண்பர் அன்பில் மகேஷ் அவர்களும் உரை நிகழ்த்துகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி காட்டினார். தொடர்ச்சியாக இன்றைக்கு சைதை மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர், மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர் அன்பிற்கினிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்து நம் அனைவரையும் மகிழ்வித்திருக்கிறார். பொதுவாகவே நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எந்த பணியை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை காண்பவர். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய இனிய அண்ணன் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர், மாநிலங்களவையின் குழுவின் தலைவர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய இனிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இந்த சிறப்பான கூட்டம் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு சைதாப்பேட்டையில் வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா இளைஞர் எழுச்சி நாள் என்று கொண்டாட தொடங்கிய காலங்களிலிருந்து தொடர்ச்சியாக சைதாப்பேட்டையில் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிற நிகழ்ச்சிகளில் தவறாமல் பங்கேற்று வருகிறார்.
அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு அவரை வர வேண்டும் என்று அழைத்தவுடன் அவராகவே இந்த வாழ்த்தரங்கம் யார் யார் பங்கேற்றால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கேட்ட நேரத்தில் மேடையில் வீற்றிருக்கிற இந்த நான்கு பேரை அவரே முன்மொழிந்து மிக சிறப்பாக உரையாற்றுபவர்கள். தமிழகத்தில் ஒரு சிறந்த சொற்பொழிவாளர் என்றால், ஒரு சீரிய சிந்தனையாளர் என்றால், சிறந்த கருத்துக்களை பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் எடுத்து சொல்லுகிற ஒரு மகத்தான சாதனையாளர் என்றால் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்களை நாம் உதாரணமாக சொல்வோம். அந்த திருச்சி சிவா அவர்களே ஒரு நான்கு பேரை அடையாளம் காட்டி அந்த நான்கு பேர் இந்த மேடையில் பேசட்டும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் இந்த ஐவரும் இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார்கள். நான் பெருமதிப்பிற்குரிய மதிமாறன் அவர்களுடைய பேச்சை சமூக வலைதளங்களிலும் அண்மையில் நடைபெற்ற மாநாட்டிலும் கேட்டு மகிழ்ந்தேன். மிக சிறப்பான சொற்பொழிவாளர். இங்கே பெருமதிப்பிற்குரிய சகோதரி ஈரோடு சத்தியவதி அவர்கள் வந்தபோது சொன்னார்கள், திமுக இளைஞரணியின் சார்பில் இளைஞரணியின் செயலாளராக வணக்கத்திற்குரிய தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நெல்லையில் நடத்திய மாநாட்டில் நிறைவேற்றிய தீர்மானங்களை ஒட்டி ஆண்டுதோறும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை தருவதும், அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளி மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவியர்களுக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டிகளை நடத்துவதும் என்று மிக சிறப்பான இரண்டு தீர்மானங்களை நிறைவேற்றி தொடர்ந்து நடத்தி வந்தார். அப்படி நடத்திய நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டு வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் சிறந்த பேச்சாளருக்கான பரிசை அன்றைக்கு நான் பெற்றேன், ஒரு பள்ளி மாணவியாக இருந்து என்று மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார். இப்படிப்பட்ட சிறப்பான சொற்பொழிவாளர்கள் இன்றைக்கு இந்த மேடையிலே வருகை தந்து பேசவிருக்கிறார்கள். எனவே நீண்ட நேரம் நான் பேசுவது சரியாக இருக்காது. நம்முடைய சென்னை தெற்கை பொறுத்தவரை இன்றைக்கு இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகள் திட்டமிடப்பட்டு அந்த நிகழ்ச்சிகள் வருகிற பத்தாம் தேதிக்குள் இருநூத்தி பதினோரு நிகழ்ச்சிகளும் நடத்திடுவது என்று முடிவெடுத்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் இலக்கிய நிகழ்ச்சிகளாக கவியரங்கங்கள் என்றும், வாழ்த்தரங்கங்கள் என்றும், பட்டிமன்றங்கள் என்றும், பாட்டு பட்டிமன்றங்கள் என்றும், பொதுக்கூட்டங்கள் என்றும், வாழ்த்தரங்கங்கள் என்றும், தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் என்றும், ஏழை எளியவர்கள் பயன்பெறத்தக்க வகையிலான நலத்திட்ட உதவிகள் என்றும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த பத்து நாட்களில் நடைபெறுகிற நிகழ்ச்சிகளில் சென்னை தெற்கை பொறுத்தவரை ஏறத்தாழ ஒன்றரை லட்சம் பேர் ஏதாவது ஒரு வகையில் பயன்பெறுகிற வகையில் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று கூட சைதாப்பேட்டையில் ஏழு இடங்களில் அப்போலோ, காவேரி, ரேலா, ராமச்சந்திரா, ட்ரிபிள் எம் போன்ற பல்வேறு மருத்துவமனைகள் கலந்து கொண்ட மருத்துவ முகாம்கள் நடைபெற்றிருக்கிறது. நேற்றைக்கு நம்முடைய தென்சென்னை பகுதியில் அடங்கியிருக்கிற எல்லா இடங்களிலும் புத்தாடைகள் வழங்குவது, அறுசுவை உணவு வழங்குவது, ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என்று ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு ஆறு ஏழாயிரம் பேருக்கு நேற்றைக்கு ஒரே நாளில் வழங்கியிருக்கிறார்கள். ஆக இந்த பத்து நாளில் ஏறத்தாழ ஒன்றரை ரெண்டு லட்சம் பேர் பயன்பெறுகிற வகையில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் இன்றைக்கு மிக சிறப்பாக நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த மிக சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மிக பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து என்று எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொண்டிருந்தாலும் சைதாப்பேட்டையிலிருந்து வருகை தந்திருக்கிற நாம் எல்லாம் அவருக்கு இது நன்றி சொல்லும் விழாவாகவே இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சைதை தொகுதியை சேர்ந்தவர்கள் மட்டுமா நன்றி சொல்ல வேண்டும்? தமிழகத்திலே இருக்கிற எல்லோரும் கடமைப்பட்டிருப்பவர்கள். அவர் இன்றைக்கு அறிவித்து நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்கள், அந்த திட்டங்களால் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள், ஒட்டுமொத்தமாக சிறு குழந்தைகள் வரை, குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் சைதாப்பேட்டையை பொறுத்தவரை மிக சிறப்பான திட்டங்கள் இன்றைக்கு ஆயிரம் படுக்கைகளுடன் கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, தமிழகத்திற்கே ஒரு பெருமை சேர்க்கிற அந்த மருத்துவமனை சைதாப்பேட்டையில் அமைத்து தருவது தந்ததற்காக நாம் நன்றி தெரிவிக்கிற விழாவாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே சைதாப்பேட்டையில் இந்தியாவிலேயே முதல் பிரத்யேகமான வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனையை அமைத்து இன்றைக்கு சைதைக்கு பெருமை சேர்த்ததற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த பிறந்த நாள் விழாவில் நாம் நன்றி தெரிவிக்கும் விழாவாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் நிதிநிலை அறிக்கையில் அடையாற்றை சுற்றி அடையாற்றின் இருமருங்கையும் தூய்மைப்படுத்தி அந்த அடையாற்றை சுத்தப்படுத்தி ஆழப்படுத்தி அகலப்படுத்தி போக்குவரத்திற்காக மேம்படுத்துவதற்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறார்களே, அதற்காக சைதை தொகுதி மக்கள் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சைதாப்பேட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுக்கு பிறகு எம் சி ராஜா ஹாஸ்டல் விடுதி என்று சொல்லப்படுகிற பட்டியலின மாணவர்கள் தங்கும் விடுதி இன்றைக்கு சீர்கெட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதை புதுப்பித்து நாற்பது கோடியில் புதிய கட்டிடம் கட்ட வந்து அவரே வந்து அந்த கட்டிடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி அந்த கட்டிடம் பணி முழுவடையும் தருவாயில் இருக்கிறதே, அதற்காக நாம் அவருக்கு சைதை தொகுதி மக்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த வாரம் சைதாப்பேட்டைக்கு வந்து சைதாப்பேட்டையிலிருந்து தேனாம்பேட்டை வரை அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒரு மிக நீண்ட மேம்பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டி சென்றாரே, அந்த பணிக்காக நாம் சைதாப்பேட்டை மக்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே போனால் ஏராளமான திட்டங்கள், பிரத்யேகமாக சைதாப்பேட்டைக்கு மட்டும் வழங்கியிருக்கிற திட்டங்களுக்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். எனவே சைதாப்பேட்டையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், நேற்றைக்கு முன்தினம் நடைபெற்ற நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகள் என்பதையும் கடந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவா விழாக்களாகவே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் திருச்சி சிவா அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய சகோதரர் மதிமாறன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சகோதரி ஈரோடு சத்தியவதி அவர்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய சகோதரி நாக நந்தினி அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற இனிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதில் பெருமை கொள்கிறேன்.
சிறப்பு சொற்பொழிவாளர்களை அவர்களை சிறப்பு செய்யக்கூடிய நேரம்.